மக்கள் அனைவருக்கும் ரியல் எஸ்டேட் அதிபர் சேனலின் அன்பு வணக்கங்கள். ஒரு நல்ல லே அவுட், ஒரு ஸ்டைலிஷான வில்லா, ஒரு பிரீமியம் கேட்டட் பிளாட் அல்லது உங்களுடைய own property, road access, water facility, drainage facility, nearby schools, colleges, hospitals, departmental stores எல்லாமே இருக்கு. ஆனாலும் உங்க ப்ராப்பர்ட்டி ஏன் சேல்ஸ் ஆகாம இருக்கு? ஓகே, நீங்க ஒரு பில்டரா இருந்தாலும் சரி, ப்ரொமோட்டரா இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய ஓன் ப்ராப்பர்ட்டியை சேல்ஸ் பண்றதா இருந்தாலும் சரி, இன்றைய நாள் உங்கள் வாழ்வில் ரொம்பவே முக்கியமான நாளுங்க. நீங்க சேல்ஸ் பண்றது குவாலிட்டியான ப்ராப்பர்ட்டியா இருக்கும். கம்பேரிட்டிவ்லி மார்க்கெட் ரேட்டை விட கம்மியான விலைக்கு நீங்க சேல்ஸ் பண்ணுவீங்க. லொக்கேஷனும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆனா இதெல்லாம் மக்களிடத்துல போய் ரீச் ஆகணும்ல. அப்பதானே நிறைய என்கொயரிஸ் வரும், நிறைய புக்கிங்ஸ் வரும், சீக்கிரமா ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் ஆகும். ஸோ உங்க ப்ராப்பர்ட்டியை யூடியூப்ல ட்ரெண்டிங்கான வீடியோ மூலமாக வைரல் ஆக்கணும். அதுக்காக தான் எக்ஸ்க்ளூசிவா நாங்க இருக்கிறோம், ப்ரொஃபஷனல் ப்ராப்பர்ட்டி ப்ரொமோஷன் டீம். உங்க ப்ராப்பர்ட்டிக்காக நாங்க கிரியேட் பண்ற ஒரு ட்ரெண்டிங் வீடியோ போதுங்க. ரீச் வேற லெவல்ல இருக்கும், லீட்ஸ் அதிகமாகும், கஸ்டமர் பேஸ் வளர்ச்சி அடையும். நீங்க நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு பிரம்மாண்டமான சேல்ஸ் கன்வர்ஷன் நடக்கும். சரி, நாங்க என்னெல்லாம் பண்ணுவோம்னு கேக்குறீங்களா? Number one, drone plus ground level H D property video shoot. Number two, engaging voice over with narration. Number three, trending YouTube titles with S E O optimization. Number four, eye catching video visuals transitions. Number five, curious sound effects and music. Number six, பையர்ஸ்க்கு விஷுவலா புரியற மாதிரி property explanation. Number seven, YouTube, Facebook, Instagram promotions. Number eight, three sixty degree sales support. இப்பெல்லாம் கஸ்டமர்ஸ் எப்படி ப்ராப்பர்ட்டி வாங்குறான்னு உங்களுக்கு தெரியுமா? யூடியூப்ல சர்ச் பண்ணி வீடியோ பார்க்குறாங்க, யூடியூப்ல டைட்டில் பார்த்து கிளிக் பண்ணி வீடியோ பார்க்குறாங்க, தம்ப்நெயில் இன்ட்ரெஸ்டா இருந்ததுன்னு சொன்னா அதுல போய் வீடியோ பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் உங்களுக்கே தெரியும். நிறைய நிறைய என்கொயரிஸ், நிறைய நிறைய சைட் விசிட்ஸ், நிறைய நிறைய சேல்ஸ் கன்வர்ஷன். இது உங்க ப்ராஜெக்ட்க்கு நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு சரியான டைம்.
பிளாட்டாக இருந்தாலும், வில்லாவாக இருந்தாலும், அல்லது உங்கள் சொந்த ப்ராப்பர்ட்டியை சேல்ஸ் பண்ணுறதா இருந்தாலும், உடனே ப்ராஜெக்டை ட்ரெண்டிங் வைரல் வீடியோவாக மாற்றிடுங்க, கன்வெர்ட் பண்ணிடுங்க. ஃபார் ப்ராப்பர்ட்டி ப்ரொமோஷன் உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி ப்ரொமோஷனுக்கு தேவையான எல்லா வேலைகளையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரியல் எஸ்டேட் அதிபர் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும், உங்களுடைய ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும், ப்ரொமோட்டர்ஸ், பில்டர்ஸ், என்ஜினியர்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அவங்களும் இதன் மூலயமா பயன்பெறுவாங்க. நன்றி.